இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்களை அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு, நம்மளுடைய வாழ்க்கையில் வனாந்திரம், உபத்திரவம், தனிமை, இது எல்லாம் ஏன், இதோடைய முடிவு எப்போ வரும்? பரிசுத்த வேதாகமத்தில் யோவான் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்தை வாசிக்கலாம்.
என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார்.
உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் இந்த உலகத்தை ஜெயித்தேன். ஏன் இந்த உபத்திரவம் வருது அப்படின்னு சொன்னால், பொதுவாக குயவன் ஒரு பாத்திரத்தை உருவாக்கணும்னு சொன்னால் எடுத்த உடனே உருவாக்கிட முடியாது. அதை முதல்ல சலிப்பாங்க. அதில் கல், தூசி, அதில் இருக்கிற எல்லா குப்பைகளையும் நீக்கிட்டு அதை காலில் மிதித்து பதப்படுத்தி சக்கரத்தில் வைத்து அடித்து அதற்கு பிறகு பாத்திரமாக உருவாக்கணும். அதே மாதிரி தங்கத்தை புடமிட்டு அக்கினியில் போட போடதான் அது பிரகாசிக்கும். அதில் இருக்கிற அழுக்கு, குப்பை, களிமண் எல்லாம் நீங்கும், சுத்த பொண்ணாக விளங்கும். அதே போல் நம்மளோட வாழ்க்கையில் இந்த உபத்திரவம் வருகிறது யாருக்குமே பிடிக்காது. ஏன் என் வாழ்க்கையில் உபத்திரவம், ஏன் கஷ்டம், ஏன் தனிமை அப்படின்னு சொல்லி கேட்போம். ஆனால் இந்த உபத்திரவம் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை எப்படி உருவாக்குது, அதுவே உபத்திரவம் இல்லாதவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது, அதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து தேசத்துல இருந்து விடுவித்த உடனே ஆண்டவர் கானானுக்குள்ள கொண்டு போகலை. நாற்பது வருஷம் வனாந்தரத்தில் வைக்கிறார். ஏன்? சில நாட்கள்லேயே அவங்க கானானுக்குள்ள போயிருக்கலாம். ஆனால் ஏன் தேவன் நாற்பது வருஷம் வச்சாருன்னு சொன்னால், இந்த நாற்பது வருடம் அவங்களுக்கு வீணான நேரங்கள் இல்லை, வீணான வருஷங்களும் இல்லை. அந்த நாற்பது வருஷம் தேவனோடு கூட வைத்திருந்தார். ஆண்டவருடைய சட்டத்திட்டம் என்ன, அவருடைய நியாயப்பிரமாணம் என்ன, யுத்தங்களை எப்படி அவங்க பழகணும், எல்லா காரியத்தையும் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். ஒரு தகப்பனை போல, ஒரு தாயை போல, ஒரு குருவை போல அவர்களை தேவன் அழகாக வழி நடத்தினார். அந்த இடத்துல பூரணமான உணவு, அவங்களுக்கு தண்ணி, இறைச்சி எல்லாவற்றையும் கொடுத்தார். யுத்தத்தை கற்றுக் கொடுத்து கர்த்தரே யுத்தத்தையும் செய்தார். தேவஜனமே, இந்த நாற்பது ஆண்டு காலம் கர்த்தர் எப்படிப்பட்டவர், அவருடைய வல்லமை என்ன அப்படிங்கிறத தெரியறதற்காக அந்த நாற்பது ஆண்டுகள் அவர்களுக்கு பிரயோஜனமாக இருந்துச்சு. ஆனா இந்த இஸ்ரவேல் ஜனங்களோ சுதந்திரமா ஆண்டவரோட ஆண்டவர் கொடுக்கிற உணவின் மேல விருப்பம் இல்லாம விட்டு வந்த எகிப்து தேசத்துடைய அடிமைத்தனத்து வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, கொம்மட்டிக்காயின்னு சொல்லி அதோடைய உணவின் மேல இச்சையா இருந்தாங்க. அதனால அதை இச்சித்த யாருமே கானானுக்குள்ள போக முடியல. நாற்பது ஆண்டுகள் முடிந்து கானானுக்குள்ள போன உடனே அவர்கள் எதையுமே கஷ்டப்படலை. அவர்கள் கானானியர் விவசாயம் பண்ணி வைத்திருந்த மரம், செடி, கொடி, வீடு, கட்டடங்கள் எல்லாமே இவங்க எளிமையாக சுதந்திரித்து கொண்டார்கள்.
தேவஜனமே, அதே போலதான் இந்த நாற்பது ஆண்டுகள் தேவன் அவர்களுக்கு வீணான நாட்களா இல்லை, உருவாக்கக்கூடிய நாட்களா வைத்திருந்தார். அதே போல இஸ்ரவேல் தேசத்துல தேவன் ஒரு ராஜாவை கொடுத்தார். சவுலுக்கு பிறகு தாவீது. இந்த தாவீதை இளம் வயதிலேயே தேவன் ராஜாவை அபிஷேகம் பண்ணினார். ஆனா அபிஷேகம் பண்ணின அடுத்த நாளே சிங்காசனத்துல உட்காந்துட்டாருன்னா இல்லை. எப்ப அவர் ராஜாவா அபிஷேகம் பண்ணப்பட்டாரோ அதுல இருந்து அவருக்கு போராட்டம் ஆரம்பிக்குது. கோலியாத்தை மேற்கொள்றது. அதற்கு பிறகு பொறாமையினால அந்த தேசத்துடைய ராஜா சவுல் ஓயாம கொலை செய்யும்படியா தாவீதை துரத்தி கொண்டே இருந்தார். சொந்த நாட்டில் தாய் தகப்பனோட இருக்க முடியல, மனைவியோட இருக்க முடியல, சதா காலமும் ஓடிக்கொண்டே இருக்கிற வாழ்க்கை. சவுல் எங்க ஆட்களை வச்சிருக்கிறாரு, அவங்க எங்க பதுங்கி இருக்கிறாங்க, எப்ப கொல்ல போறாங்கன்னு தெரியாது. காடு மலை வனாந்தரம், தாவீது ஓடிக்கொண்டே இருந்தார் செய்யாத தப்புக்காக. தாவீது சவுலுக்கு நன்மையவே செய்தார். சவுலுக்கு எப்பெல்லாம் அசுத்தாவி பிடித்து அலக்களிக்குதோ, கிண்ணறத்தை வாசிக்கும் பொழுது சவுலுக்குள்ள இருந்த அசுத்தாவி அவரை விட்டு போகும். தாவீது சவுலுக்கு நன்மையை அல்லாமல் வேற ஒன்றும் செய்யவில்லை. ஆனா சவுல் முகாந்திரமே இல்லாம பகைத்தார். அவர் ஓடிப்போன வனாந்தரத்துல கூட நிம்மதியா இருக்க முடியல. பெலிஸ்தர்னால, மோவாபியர்னால, அமலேக்கியர்னால போராட்டம் வந்துகிட்டே இருந்துச்சு. ஒரு முறை தாவீதும் அவரோடு கூட இருந்த நானூறு மனுஷர்களும் வேற்று தேசத்துக்கு போயிட்டு வரும் பொழுது, சிக்லாவுக்கு வரும் பொழுது, தாவீதுடைய மனைவி பிள்ளைகள், அவரோடு கூட இருந்த நானூறு மனுஷருடைய மனைவி பிள்ளைகளை, ஆடு மாடுகள் எல்லாமே இந்த அமலேக்கியர் பிடிச்சிட்டு போயிட்டு அந்த சிக்லாகு பட்டணத்தை தீய வைத்து கொளுத்தி இருந்தாங்க. அதை வந்து பார்க்கும் பொழுது தாவீதும் அவரோடு கூட இருந்த நானூறு மனுஷர்களும் தங்களுக்கு பலனில்லாமல் போகும் மட்டும் சத்தமிட்டு அழுதாங்க. கண்ணீர், உபத்திரவம், வேதனை, இதே தான். சாப்பாடு, அடுத்த வேளை சாப்பாடுக்கு யோசிக்கக்கூடிய சூழ்நிலை, தண்ணிக்கு யோசிக்கக்கூடிய சூழ்நிலை. பல நேரங்களில் தண்ணீர் கூட இல்லாம அவர் இருந்த நாட்கள் உண்டு. பல வேளைகளில் தன் ஆத்துமாக்கிட்டேயே பேசுற சூழ்நிலை, தனிமை, போராட்டம், வேதனை, அது மட்டும்தான். தாவீது கேட்டிருக்கலாம், என்னை ஏன் ஆண்டவரே ராஜாவா அபிஷேகம் பண்ணுனீங்க? நான் ஏன் இப்படி ஓடணும்? நான் ஏன் கஷ்டப்படணும்? குடும்பத்தோட வாழ முடியல, நேரத்துக்கு சாப்பிட முடியல, தூங்க முடியல, எப்பொழுதுமே பயந்து பயந்து ஓட வேண்டிய ஒரு நிலை. தேவஜனமே, சில ஆண்டுகள் வாலிப வயதுல அவர் அபிஷேகம் பண்ணப்படுகிறார். கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேல இந்த போராட்டம். முப்பதாவது வயசுல தான் தேவன் இந்த ராஜ பொறுப்பை கொடுக்கிறார். யூதாவுக்கு மேல முதல்ல ராஜாவா மாறுகிறார். பிறகு இஸ்ரவேலுக்கு முன்பாக சமஸ்த இஸ்ரவேலுடைய ராஜாவா மாறுகிறார்.
தேவஜனமே, அதற்கு பிறகும் சவுல் குடும்பத்தோட இவருக்கு போராட்டம், அதிலையும் தேவன் ஜெயத்தை கொடுக்கிறார். இவ்வளவு கஷ்டத்தையும் உபத்திரவத்தையும் தாவீது பட்டதுனால நாற்பது ஆண்டு காலம் தாவீது ராஜ்யபாரம் பண்ணுகிறார். ஆனா இந்த நாற்பது ஆண்டு காலத்திலையும் அவருடைய ராஜ்யம் எப்படி இருந்துச்சுன்னா, தேவனுக்கு பயந்து ஜனங்களை சமாதானமாக வைத்து கொண்டார், சந்தோஷமா வைத்து கொண்டார். ஜனங்களை எல்லாம் தேவனிடத்தில் திருப்பி இருந்தார். தேவனுக்கு பிரியமான ஒரு நல்ல ஆட்சியை தேசத்துல கொடுத்தார். முக்கியமா தன்னுடைய பன்னெண்டு கோத்திரங்களையும் காத்து கொண்டார். ஆனா அதற்கு பிறகு அவருடைய மகன் சாலமோன் அரியணைக்கு வருகிறார். தாவீதை போல அவருடைய வாழ்க்கையில பெரிதா எந்த உபத்திரவமோ பாடுகளோ கஷ்டமோ வனாந்தரமோ பார்க்கவே இல்லை. இளம் வயதுல சீக்கிரமா ராஜாவா மாறிட்டார். ஆரம்ப நாட்கள்ல தேவனுக்கு பிரியமா இருந்தாலும் தேவன்கிட்ட அளவு கடந்த ஞானம், அறிவு, விவேகம், செல்வம், பேர், புகழ், மகிமை எல்லாவற்றையும் எளிமையாக தேவனிடத்திலிருந்து சாலமோன் பெற்றுக்கொண்டார். சாலமோனை போல ஞானம் யாருக்குமே இல்லைங்கிற அளவுக்கு தேவன் அபரிவிதமான ஞானத்தை கொடுத்திருந்தார். அவருடைய ஞானத்தை கேட்கறதற்காக உலகத்திலிருந்து ராஜாக்கள், ராணிகள், இளவரசிகள் எல்லாவரை தேடி வந்தாங்க. அவருடைய முக தரிசனத்தை பார்க்கறதுக்கு எல்லாரும் தேடி வந்தாங்க. அதற்கு பிறகு உபத்திரவப்படாத மனிதனுடைய மனம் பக்குவப்படலை. அவருடைய வாழ்க்கை சீக்கிரமாகவே தேவனை விட்டு பின்வாங்கினார். தேவன் எதையெல்லாம் வேண்டான்னு சொன்னாரோ, விக்கிரக ஆராதனை, அந்நிய ஸ்திரீகளை திருமணம் செய்து கொள்ளுகிறது, தாவீதை போல உத்தமமாய் அவருடைய மகன் சாலமோனு தேவனை பின்பற்றல. தேவஜனமே, அதற்கு பிறகும் அவருடைய மகன் ராஜ்யபாரத்துக்கு வருகிறார். ராஜ்யபாரத்துக்கு அவர் வரும்பொழுது அவருடைய மகன் ரெகோபெயாம் அவர் ராஜ்யபாரத்துக்கு வரும்பொழுதும் அவருக்கும் தகப்பனுடைய எல்லா சிறப்புகள்ல அவர் வளர்ந்தவர். அதனால் அவருக்கும் போதுமான பக்குவம் இல்லை. அதனால் ஆண்டவருக்கு உண்மையாய் ராஜ்யத்தை செய்யாதனால வந்த நியாய தீர்ப்பு என்ன தெரியுமா? இஸ்ரவேலுடைய பன்னெண்டு கோத்திரங்கள்ல பத்து கோத்திரத்தை அவர்கள் கையிலிருந்து எடுத்து சாலமோனுடைய ஊழியக்காரனாகிய யெரொபெயாம் கையில தேவன் கொடுத்தார். தாவீது கட்டி காப்பாத்தின பன்னெண்டு கோத்திரத்துல பத்து கோத்திரத்தை இழக்க நேரிட்டது. அது மாத்திரமல்ல, பல ராஜாக்கள் அந்த தேசத்துக்கு மேல தொடர்ந்து படையெடுத்து வந்து எருசலேம் ஆலயத்துல இருந்த சொத்துக்கள், விலை மதிக்க முடியாத தங்கம், அரண்மனையில் இருந்த தங்கம், சொத்துக்கள் எல்லாத்தையும் எதெல்லாம் அவங்களுக்கு மகிமையா இருந்துச்சோ அத்தனையும் எளிமையாக இழந்தார்கள். சாலமோனுடைய காலத்துல இருந்த திரளான செல்வம் அவங்க மகனுடைய காலத்துல எல்லாத்தையும் இழந்து போனாங்க. தேவஜனமே, ஒரு உபத்திரவம் ஒரு மனுஷனை பக்குவப்படுத்துது, சீர்படுத்துது, ஸ்திரப்படுத்துது. ஆனா அந்த உபத்திரவம் இல்லாத நபருடைய வாழ்க்கை அதே தகப்பனுடைய பிள்ளைங்க தான்.
தேசத்தை ஆண்டவருக்கு பயபக்தியா இல்லாததுனால எல்லாவற்றையும் இழந்தார்கள். தாவீது சேர்த்த எல்லாவற்றையும், சாலமோன் சேர்த்த எல்லாத்தையும் இழந்தாங்க. தேவஜனமே, இந்த உபத்திரவமும் பாடுகளும் நம்மளை தேவனுக்கு முன்பாக உருவாக்குத. எளிமையா கிடைக்கிற ஆசீர்வாதம் நமக்கு முடிவுல சமாதானத்தை கொடுக்காது. இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில உபத்திரவம் இருக்கலாம், பாடுகள் இருக்கலாம், வேதனை இருக்கலாம், உங்களுக்கு மனம் சலித்து போகலாம். ஏன் இவ்வளோ கஷ்டம்? கர்த்தர் ஒருவர் இருக்கிறாரா? அவர் என்னை பார்க்கிறாரா? கேட்கலாம். இப்ப இந்த செய்தியை கேட்கிற நீங்க இந்த உபத்திரவமும் பாடுகளும் வரக்கூடிய நாட்களுக்கு உங்களுக்கு மகிமையை கொடுக்கும். இப்ப நீங்க பார்க்கல உபத்திரவத்தை அப்படின்னு சொன்னா வரக்கூடிய நாட்கள்ல இப்ப இருக்கிறதையும் நீங்கள் இழந்து போவீர்கள். ஜெபிக்கலாம். அதிகமா நேசிக்கிற எங்கள் அன்புள்ள ஆண்டவரே, நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம்ப்பா. இது தேவன் இந்த நல்ல செய்தியை கொடுத்ததுக்காக நன்றி. கர்த்தர் அநேக காரியங்களை எங்களோட கூட நீங்க பேசுனீங்க. ஏன் எங்களால் ஆசீர்வாதங்களை பார்க்க முடியல? இன்னைக்கு எங்களோட உபத்திரவப்படுகிறது நாங்கள் நல்லதுன்னு நாங்கள் பார்க்குறோம். உபத்திரவப்பட்டது நாங்கள் வனாந்தர வாழ்க்கை, தனிமை, போராட்டம் எங்களுக்கு நல்லது. தாவீதுடைய வாழ்க்கையை உருவாக்குனது உபத்திரவம். இஸ்ரவேல் தேசத்துல இன்னைக்கு வரைக்கும் சொல்றாங்க, அவங்க கோத்திரத்துல தாவீதை போல ஒரு ராஜா இல்லை, சிறப்பாக ஆட்சி செய்தவர் அப்படிப்பட்டவரை போல ஒருவரும் இல்லைன்னு சொல்லி. தகப்பனே, அதற்கு பிறகு அவருடைய பிள்ளைகள் உபத்திரவத்தை பார்த்து பக்குவப்படாததுனால எல்லா கிருபைகளையும் எல்லா மகிமையும் எளிமையா இழந்து போனாங்கப்பா. இன்னைக்கு எங்களோட வாழ்க்கையில நாங்கள் உபத்திரவப்படுகிறது நல்லது நாங்கள் தெரிந்து கொள்கிறோம். பிள்ளைகள் உபத்திரவத்துல இருக்கலாம், இந்த உபத்திரவம் இவர்களை உருவாக்கட்டும். கர்த்தர் கூட இருங்க. இந்த உபத்திரவம் எல்லாம் இவங்களுக்கு மகிமையும் சந்தோஷத்தையும் நிறைவான ஆசீர்வாதத்தையும் கொடுக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, கவலைப்படாதீங்க. உங்க உபத்திரவத்துல கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்க படுகிற கண்ணீர், வேதனை, இது எல்லாமே உங்களுக்கு பாக்கியமா மாறும். ஆமென். God bless you.